இன்னைக்கு தேடி பார்க்குறேன் அம்மா, மொபைல் பயன்படுத்தாதேன்னு சொல்லக்கூடிய ஆசிரியர் அல்ல நான். மொபைலை எப்படி பயன்படுத்தணும்னு தெரியாம பயன்படுத்தாதேன்னு சொல்லக்கூடிய நபர் நான். போனால் வந்தால் ஒரு இன்ஸ்டாகிராம் பார்க்கறது, ஒரு ஃபேஸ்புக் பார்க்கறது, ஒரு வாட்ஸ்அப் பார்க்கறது அப்படின்னு சொல்லி உன்னுடைய தகுதியை நீயே குறைத்து கொள்ளாதே அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் நான். பெரிய பெரிய சாதனைகள் செய்ய வேண்டிய நீ எதை பார்க்க வேண்டும்னு ஒன்று இருக்கு. நீ எதை தேடுகிறாயோ அதை வைத்துக்கொண்டு நீ யார் என்று உனக்கு அடையாளம் தெரியும், உன்னை பெற்றவர்களுக்கு அடையாளம் தெரியும், மற்றவர்களுக்கு அடையாளம் தெரியும். இப்போ இன்னைக்கு போய் மறக்காம வீட்டுக்கு போய் பார்க்க போறேன். அப்பா அம்மா வரும்பொழுது அவசர அவசரமா மறைக்காம அப்புறம் பேசுறேன் அப்படின்னு சொல்லாம, அவங்களுக்கு தெரியாம மறைக்காம உட்காருங்க. இன்னைக்கு வந்தாங்க ஒரு பெண்மணி, எங்ககிட்ட சொன்னாங்க, அது எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காணணும்னு சொன்னாங்க. அதனால நாங்க தேடுறோம், என்ன இந்த இளம்பிள்ளை வாதம், எப்படி அது இந்தியாவை தாக்கியது, இந்தியாவிலிருந்து அது விரட்டப்பட யாரெல்லாம் காரணமாக இருந்தார்கள் அப்படின்னு தேடி பார்க்கும்போது உனக்கு கிடைக்கும். இன்றளவும் போலியோவிற்கான சொட்டு மருந்து ஒரு கோர்ஸ், 3 கோர்ஸ் தரணும். அது ஒரு கோர்ஸ் தரப்போறாங்க அப்படின்னு சொன்னா 275 ரூபாய் இன்னும் கூகுளில் அதுதான் தொகையாக போட்டிருக்காங்க. ஒரு குடும்பத்தில் 2 குழந்தைங்க இருக்காங்கன்னா ஒவ்வொரு குழந்தைக்கும் 3 தடவை தரணும் அப்படின்னா இந்தியாவினுடைய பொருளாதார சூழ்நிலையில் 1980களில் கட்டுப்படி ஆகாத ஒன்றாக இருந்தது, அரசினால் முடியாத ஒன்றாக இருந்தது. நீங்கள் மேடையில் பார்த்தீங்க இல்லையா, உங்கள் கூட இருக்கக்கூடிய ரோட்ராக்ட் அமைப்பினுடைய பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ரோட்டரி அமைப்பு அண்ணாச்சி இவ்வளவு கொடுத்துருக்காரு, முன்னால் AKS அப்படிங்கிற அவருக்கு ஒரு டைட்டில் வந்திருக்கு, madam is a major donor அப்படின்னா யாருக்கு பணம் கொடுத்தார்கள், எதற்காக பணம் கொடுத்தார்கள், எவ்வளவு பணம் கொடுத்தார்கள் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இளம்பிள்ளை வாதம் நோய் இந்தியாவை விட்டு ஒழிவதற்காக அரசுடன் சேர்ந்து நின்று, நீங்கள்லாம் சின்ன குழந்தைங்களா தொட்டில்ல நினைவு தெரியாமல் படுத்திருந்த போது உங்கள் தாய் தகப்பனுக்கு கூட உங்களுக்கு மருந்து தர வேண்டும், சொட்டு மருந்து தர வேண்டும் என்ற பொறுப்பு பூரணமாக புரியாத காலத்தில் உங்களை அள்ளி கொண்டு போய் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் படுக்க வைத்து வாயில் சொட்டு மருந்து 3 டைம்ஸ் ஒரு ஓவர் பீரியட் ஆஃப் டைம், ஒரு கேப் விட்டு மறுபடியும் அப்புறம் மறுபடியும் அப்படி கொடுத்ததுனால மட்டும்தான் இளம்பிள்ளைவாத நோயிலிருந்து நீங்கள்லாம் தப்பிச்சிருக்கீங்க. இந்தியாவுக்காக ஒலிம்பிக்ஸுக்கு ஓட போறீங்க, டிஃபென்ஸில் சேர போறீங்க, NCC இருந்ததுன்னா பெரேட்ல மார்ச் பண்ண போறீங்க. அது அத்தனையும் உங்கள் காலில் நீங்கள் நிற்கணும்னா முதல்ல உங்கள் கால் உறுதியான காலாக இருக்கணும். அதுக்கு உதவின பெரியவர்கள் இவங்க, இன்றளவும் உதவி கொண்டிருக்கக்கூடிய பெரியவர்கள். முன்னால் போனீங்கன்னா நோட்டீஸ் அந்த உங்களுடைய போர்டில் எழுதியிருக்கு, நான் நின்று படிச்சுட்டு வந்தேன். அது அப்போ கூட மேடம் சொன்னபோது நான் சொன்னேன், மேம் எலக்ட்ரானிக்காக எந்த கேட்ஜெட் கொடுத்தாலும் திடீர்னு பவர் சப்ளை போயிடுச்சுன்னா நம்மளால் எதுவும் பண்ண முடியாது. இன்னும் கரும்பலகையும் கையில் ஒரு சாக் பீஸும் இருந்தால் கண்டிப்பாக திரும்பி போகும்போது குழந்தைங்க அங்கே என்ன எழுதியிருக்குன்னு பாருங்க. இந்தியாவை விட்டு போலியோவை வெளியில் தள்ளுறதுக்கு ஒரு எக்ஸிட் லெவல் வந்தது. இனி உலகளாவ கண்டிப்பாக போலியோ நோய் எங்கேயுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இப்பொழுது அதை தலைமை பொறுப்பை எடுத்து நடத்தக்கூடிய ஒரு நபராக முத்து அண்ணாச்சி இருக்கிறார். எங்கெங்கேயோ இருக்கக்கூடிய குழந்தைகள் கால்களுக்கும் பெரிய விஷயம் கண்ணாது.
சாதாரணமானதில்லை. நான் சொல்றேன், 114வது முறையாக சொல்லும் பொழுதும் எனக்கு இன்னும் I get goose bumps, எனக்கு இன்னும் மெய்சில் இருக்குது, இன்னும் பொறுப்புணர்வு கூடுது. இன்னைக்கு வீட்டுக்கு போய் அப்பா அம்மா கிட்ட சொல்ல போறீங்க, கண்கண்ட தெய்வம் கண்கண்ட தெய்வம்னு நம்ம சொல்றோம். கண்ணால் காண்பதெல்லாம் தெய்வம் தானா, கண்ணால் காண முடியுமா அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு கண்கண்ட தெய்வங்களை நிஜமாகவே பார்த்தோம். எங்க கால்களுக்கு உறுதி கொடுத்த நபர்களை பார்த்தோம். ஏன்னா பெண்ணினுடைய மிகப்பெரிய சுதந்திரம் அவளுடைய உடல் வலிமை தான். அதற்கப்புறம் தான் அவளுடைய கல்வி வரும், அதற்கப்புறம் அவ பெறக்கூடிய எல்லா சிறப்புகளும் வரும். ஆனா ஒரு பெண்ணினுடைய, அதனால தான் ரொம்ப அழகாக அந்த குழந்தை சொல்லும்போது நான் நினைச்சேன், தற்காத்து உன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு எல்லா விதமான முயற்சிகளையும் நீ எடுக்கணும் அப்படின்னா உன்னுடைய உடல் ஆரோக்கியம் உன்னுடைய மிகப்பெரிய கேடயம், மிகப்பெரிய கவசம், மிகப்பெரிய போர்வாளது. அப்போ எங்க நினைக்கணுமோ அந்த இடத்துக்கு உன்னால் ஓட முடியணும், உன்னை காப்பாற்றிக் கொள்ள முடியணும். நாட்டுக்காக ஓடுறது, வீட்டுக்காக ஓடுறது, கல்லூரிக்காக உன் கால்களால் நீ செய்யக்கூடிய எல்லா வேலைகளையும் செய்யக்கூடிய அந்த வசதியை ஏற்படுத்தி கொடுத்த கண்கண்ட தெய்வங்களை இன்று பார்த்தோம் அப்படின்னு சொல்லு. ராஜபாளையத்தில் நீ எங்கே போனாலும், அது பஸ் ஸ்டாப்பாக இருக்கலாம் அல்லது பல்பொருள் அங்காடியாக இருக்கலாம், எங்கேயாவது இன்னைக்கு மேடையில் இருந்து பார்த்த அந்த நபர்களை, ரொட்டேரியன்ஸை நீ பார்க்க நேரிட்டா, ஏன்னா இங்கிருந்து பார்க்கும்போது குழந்தைகள் எல்லாம் சீருடையில் ஒரே மாதிரி தான் இருக்கீங்க, அங்கே பார்க்க நேரிட்டா மறக்காம பக்கத்தில் உங்கள் அப்பாவோ அம்மாவோ அண்ணாவோ அக்காவோ யார் கூட இருந்தாலும் சரி, அவங்களையும் கூட்டிகிட்டு போய் இந்த ரொட்டேரியன்ஸ் முன்னால் நின்று முடிஞ்சா கையை பிடிச்சு, இல்லைன்னா காலை தொட்டு சொல்லுங்க, மிகப்பெரிய நன்றி, நீங்கள் உதவி பண்ணின விஷயம் கூட தெரியாமல் நாங்கள் உட்காந்துருந்தோம், ஏதோ நாங்கள் தான் பெருசாக ஆயிட்டோம்னு நினச்சோம், எங்களுக்கு அந்த வசதி கூட கிடையாது. வசதின்னு சொல்லக்கூடியது பொருளாதார வசதி மட்டும் அல்ல, even the awareness is a facility. அதை பற்றி புரிந்துணர்வு கூட மிகப்பெரிய ஒரு பெரிய வரப்பிரசாதம் தான். நமக்கு தெரியாது. எனக்கு வெள்ளூர் போகக்கூடிய வாய்ப்பு, அதில் இதே ரோட்டரிக்காக போகக்கூடிய வாய்ப்பு கிடைத்த பொழுது பேசும்பொழுது நான் மேடையில் சொன்னேன், அந்த போலியோவுக்காக உதவிய நபர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி அப்படின்னு சொன்ன பொழுது தான் எனக்கு தெரிய வந்த செய்தி, கூகுளில் அந்த செய்தி போட்டிருக்கு, இன்னைக்கு தேடி போய்ப்பார். சிஎம்சி ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லுவோம். சிஎம்சி ஹாஸ்பிட்டல் வெள்ளூரில் அங்கே வைராலஜிஸ்ட், வைரஸால் வரக்கூடிய நோய்களை கண்டு அறிவதற்காக இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள், மருத்துவர்கள், அவர்களை வைராலஜிஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். அதில் ரொட்டேரியன் டாக்டர் ஜேக்கப் ஜான் அவர் அந்த கும்பலில் உட்கார்ந்துருந்தார். அவர் தான் ஊசியாக இதை போடுறதுக்கு பதிலாக சொட்டு மருந்தாக மாற்றி கொடுக்கலாம்னு உலகளாவ கொண்டு வந்த மிகப்பெரிய மனிதர் அவர் தான். இன்னும் சொல்கிறாங்க, இன்டர்நேஷ்னல் ரோட்டரியினுடைய அமைப்பில் அவருடைய புகைப்படம் இருக்கு இன்னும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, கொரோனாவுக்கு 2 இன்ஜெக்ஷன் கொடுத்தது போக பூஸ்டர் இன்ஜெக்ஷன் அப்படிங்கிறதும் போட்டால் மட்டும்தான் கணிசமாக நம்மால் அதை கட்டுப்படுத்த முடியும் என்பதை சொன்னவரும் அவர் தான். தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு தமிழர் அந்த அளவுக்கு பண்ணியிருக்காரு அப்படின்னா பெரிய விஷயம் அது. கைத்தட்ட தயக்கமே இல்லாமல் நமக்காக யாரோ பாடுபடுகிறார்கள்.
அப்போ உனக்கு புரிஞ்சிருக்கும் நான் ஏன் ஒவ்வொருத்தருக்கா நன்றி சொல்லிட்டே வந்தேன் அப்படின்னு. ஏன்னா நன்றி கடப்பாடு அப்படிங்கிற உணர்வு மனதில் வரும்பொழுது மட்டும்தான் யாதுமானவளாக ஆகிறதுக்கான அடிப்படை தகுதி நமக்கு கிடைக்கும். மனிதநேயம் நம்ம மனதுக்குள்ளே வரும். அதனால அப்பா அம்மாவை கூட்டிட்டு இவங்களை எங்கே பார்த்தாலும் சரி அடையாளம் கண்டுக்கோ. ரோட்ராக்ட் குழந்தைங்களுக்கு தெரியும், அடையாளம் கண்டுக்கோ. போய் அவங்கள பார்க்கும்போது எந்த வழியில் பார்த்தாலும் அவங்களுக்கு நின்று ஒரு நன்றியை சொல்லிட்டு போ. நம்மால் இது செய்ய முடியும் தானே, செய்யக்கூடிய செயல் தானே, நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு இவங்க உதவினாங்க. இது ரோட்டரியை பற்றி. அது மட்டும் அல்ல, அடுத்து ரோட்டரி செய்யக்கூடியது எங்கெல்லாம் நிலநடுக்கம் வருகிறதோ, எங்கெல்லாம் பெருவெள்ளம் வருகிறதோ, எங்கெல்லாம் மனிதர்களுக்கு பெரும் துயர் வருகிறதோ, அதை சொல்ல முடியாமல் துடித்து கொண்டு நிற்கிறார்களோ, அதையெல்லாம் நீங்களும் நானும் ஊடகங்கள் வாயிலாக கேட்டு இந்த சேனல் இல்லை அடுத்த சேனலில் பார்க்கலாம், அதுக்கடுத்த சேனலில் பார்க்கலாம் அப்படின்னு கையில் ஒரு ரிமோட்டை வச்சுட்டு பொறுப்பில்லாமல் சேனல் மாற்றி சேனல் மாற்றி பார்த்து கொண்டிருக்கும் பொழுது எந்த இடத்தில் துன்பம் இருக்கிறதோ அந்த இடத்துக்கு காற்றை விட கடவுளை விட வேகமாக சென்று உதவும் நபர்கள் உண்டா என்று உலகத்தில் கேட்டால் ஒற்றை வார்த்தை உண்டு என்று பதில் வரும். ரோட்டரியை சேர்ந்த நபர்கள். அது அணிய வேண்டிய ஆடையாக இருந்தாலும் சரி, மருந்தாக இருந்தாலும் சரி, உணவாக இருந்தாலும் சரி, குடிப்பதற்கு உகந்த சுத்தமான தண்ணீராக இருந்தாலும் சரி, என்ன தேவையோ அந்த தேவையை அந்த நபர் சொல்வதற்கு முன்னால் போய் செய்யக்கூடிய நபர்கள். இன்னைக்கு தேடு கண்ணா போய் what is Rotary, why is Rotary அப்படின்னு தேடிப்பார், எங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு. ஆனால் இன்றளவும் இன்னும் 2 நாடுகளில் இன்னும் உட்கார்ந்துருக்கு இதே இளம்பிள்ளைவாதம்னு சொல்லக்கூடிய போலியோ. போன வாரம் பார்க்கும்பொழுது என் கணவர் சொன்னார், வந்திருக்கு செய்தி, 17 new polio cases have been identified in Pakistan அப்படின்னு சொல்லி. பக்கத்தில் ஆப்கானிஸ்தான், நம்மோடு நட்புறவில் இருக்கலாம், நட்புறவில் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அந்த நாட்டு குழந்தைகளையும் அந்த தாய் தகப்பன் கஷ்டப்பட்டு தானே பெற்றெடுத்திருப்பார்கள். அந்த குழந்தைகள் கால்கள் சூம்பி போய் அந்த குழந்தைகள் செயலிழந்து போனால் அந்த தாய் தகப்பனுக்கும் வருத்தம் தானே. தாயும் தகப்பனும் எந்த நாட்டை சேர்ந்தால் என்ன, குழந்தை மேல் பொழியக்கூடிய பாசத்தில் எந்த வித்தியாசமும் இல்லை தானே அப்படின்னு அந்த நாட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த நோய் வந்துவிடக்கூடாதுன்னு இங்கே இருக்கக்கூடிய ரொட்டேரியன்ஸ் இன்றளவும் பணம் அனுப்பி கொண்டே இருக்கிறார்கள். அது எவ்வளோ பெரிய விஷயம்னு பாரு, ரைட்? அப்போ யார் உதவி பண்ணாங்கன்னு நமக்கு அடையாளம் தெரியணும். அவங்கள போய் இன்னைக்கு நீ தேடி பார்க்க போற. தாய் தகப்பனோட உட்கார்ந்து தேடிப்பார். நீ எதை தேடுறேன்னு தெரிஞ்சாலே உங்க அம்மா அப்பாவுக்கு உன் மேல நம்பிக்கை வரும். உன்னை நினைச்சா உங்களுக்கு பெருமை ஏற்படும். ஏதோ குப்பையை கிளறிட்டு இருக்கீங்க அப்படின்னு அவங்க நினைக்காம தேவையான விஷயத்தை தான் பாக்குறீங்க அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, பெருமைப்படுவாங்க.